தொண்ணூற்று ஏழாவது ஆஸ்கர் விருது வழங்கும் விழா இன்னைக்கு அமெரிக்காவில் ரொம்பவும் கோலாகலமாக பிரம்மாண்டமாகவே நடந்து முடிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். பல திரைப்படங்கள் இந்த ஒரு போட்டியில் கலந்துக்கிட்டாங்க. எந்த படத்துக்கு விருது கிடைக்க போகுது அப்படின்னு கடைசி நேரம் வர ஒரு பரபரப்பு நிலவிட்டே இருந்தது. ஏன்னா எல்லா படங்களும் ரொம்பவும் தரமான படங்கள், ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தின படங்கள். ஸோ இந்த படம் தான் அடிக்க போகுது, இந்த படம் தான் ஜெயிக்க போகுது அப்படின்ற மாதிரி ஈஸியாக யாருமே கெஸ் பண்ண முடியல. பட் இருந்தாலுமே சப்ஸ்டன்ஸ், டியூன் இந்த மாதிரியான படங்கள்லாம் நிறைய விருதுகள் வாங்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டது. ஸோ ஒரு வழியாக அந்த யார் யார் என்னென்ன விருதுகள் வாங்கியிருக்காங்க அப்படின்றத அறிவிச்சிட்டாங்க. விழாவும் நடந்து முடிஞ்சிருச்சு. ஞாயிற்றுக்கிழமை இரவு, அதாவது மார்ச் இரண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இரவு அங்கே. ஸோ நமக்கு இந்திய நேரப்படி திங்கட்கிழமை காலையில் அஞ்சு முப்பதுக்கு அந்த ஒரு விழா அங்கே ஸ்டார்ட் ஆச்சு. ஸோ ஹாலிவுட் மட்டும் இல்லாமல் உலகத்தில் இருக்கக்கூடிய பல பிரபலங்கள் எல்லாருமே வெவ்வேறு விதமான அழகான காஸ்டியூம்ஸில் அந்த ஒரு நிகழ்வில் கலந்துக்கிட்டாங்க. அந்த ரெட் கார்பெட் ஷோவே ரொம்பவும் கிராண்டாக பிரம்மாண்டமாக நடந்து முடிஞ்சது. ஸோ எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரியே விருதுகளை அவங்க அறிவித்தாங்க. இதில் எல்லாருமே ஆச்சரியப்படுத்தினது வந்து anora திரைப்படத்துக்கு மொத்தம் ஐந்து விருதுகளை கிடச்சிருக்கு. சிறந்த இயக்கம், சிறந்த நடிகை, சிறந்த படத்தொகுப்பு, சிறந்த படம், சிறந்த ஒரிஜினல் ஸ்க்ரீன் பிளே அப்படின்னு ஐந்து பிரிவுகளுக்கு கீழே இந்த anora படத்துக்கு விருது கிடச்சிருக்கு. அந்த படத்தினுடைய இயக்குனர் கிட்டத்தட்ட நான்கு விருதுகளை அவர் வாங்கியிருக்காரு. Sean Baker அவருக்கு தான் சிறந்த இயக்கம், சிறந்த படம், சிறந்த எடிட்டிங், சிறந்த ஒரிஜினல் ஸ்க்ரீன் பிளேன்னு நாலு விருதுகள் அவருக்கு போயிருக்கு. ஹீரோயின் இந்த அதாவது சிறந்த நடிகைக்கான விருது அதே anora படத்தில் நடித்த மிக்கி மேடிசனுக்கு தான் கிடச்சிருக்கு. ஸோ ஐந்து விருதுகளை இந்த anora திரைப்படம் வந்து வாங்கியிருக்கு. சிறந்த நடிகைக்கான விருது எல்லாருக்குமே டெமி மூருக்கு தான் கிடைக்கும் சப்ஸ்டன்ஸ் படத்துக்காக அப்படின்னு பேசிட்டு இருந்தாங்க. மோஸ்ட்லி அவங்களுக்கு தான் கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது அவங்களுக்கு கிடைக்காதது அவங்களுடைய ரசிகர்களுக்கு சில வருத்தங்களை ஏற்படுத்திருக்கலாம். பட் இருந்தாலும் மைக் மேடிசன் வந்து உங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் வந்து anora படத்தில் வந்து அவ்வளவு சூப்பராக இருக்கும், படம் பார்த்தவங்களுக்கு தெரியும் அது. ஸோ ஐந்து விருதுகளை வாங்கி இந்த வருஷம் ஆஸ்கரில் anora திரைப்படம் அசத்தியிருக்கு அப்படின்னு தான் நாம் சொல்லலாம். அதுக்கு அடுத்தபடியாக மூன்று விருதுகளை இன்னொரு முக்கியமான திரைப்படம் வாங்கியிருக்கு, the brutalist திரைப்படம். ஸோ இது வந்து ஒரு பீரியட் ஃபிலிமாக உருவாகி போன வருஷம் ரிலீஸ் ஆயிருந்தது. இந்த படமும் ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தினது. ஏன்னா படத்தில் வரக்கூடிய விஷுவல் ஆகட்டும், நிறைய விஷயங்கள் பேச பொருளானது. குறிப்பாக படத்தினுடைய விஷுவல்ஸ் மற்றும் பேக்ரவுண்ட் ஸ்கோரு, நடிப்பு, ஆட்ரியன் பிராடியோடைய நடிப்பு அப்படின்னு பல விஷயங்களுக்காக இந்த படம் மிகப்பெரிய அளவில் பேசப்பட்டு இப்போ மூன்று பிரிவுகளுக்கு கீழே இந்த படம் வந்து விருது வாங்கியிருக்கு. அதில் முதல் விருது விருது வந்து சிறந்த நடிகருக்கான விருது வந்து இந்த படத்தில் ஹீரோவாக நடித்த ஆட்ரியன் பிராடிக்கு தான் கிடச்சிருக்கு. ஸோ அவர் ஏற்கனவே இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு தி பியானிஸ்ட் திரைப்படத்துக்காக ஆஸ்கர் விருது வாங்கியிருப்பார். கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு வருஷ கேப்புக்கு பிறகு திரும்பவும் இரண்டாவது முறையாக ஆஸ்கர் மேடை ஏறி அவர் இந்த விருதை வாங்குறாரு. ஸோ ரொம்பவும் உணர்ச்சி பூர்வமான மொமெண்ட்டாக இந்த ஒரு நிகழ்வு இன்றைக்கி அங்கே நடந்தது. அதே மாதிரி இந்த படத்தினுடைய சினிமோட்டோகிராஃபிக்காகவும் ஒரு விருது கிடைச்சிருக்கு. அதாவது சிறந்த சினிமோட்டோ பெஸ்ட் சினிமோட்டோகிராஃபி அப்படின்ற விருதுமே இந்த brutalist திரைப்படத்துக்கு தான் கிடைச்சிருக்கு. ஸோ அதுக்கு சினிமோட்டோகிராஃபி பண்ண லால் கிராவி அந்த ஒரு விருதை வாங்கியிருக்காரு. அதே மாதிரி பெஸ்ட் ஒரிஜினல் ஸ்கோர் அப்படின்ற கேட்டகரியிலுமே இந்த படத்துக்கு விருது கிடச்சிருக்கு. ஸோ இந்த படத்துக்கு ஒரிஜினல் ஸ்கோர் பண்ண டேனியல் ப்ளூம்பர்க் இந்த ஒரு விருதை வாங்கியிருக்காரு. ஸோ இந்த the brutalist திரைப்படம் மூன்று விருதுகளை வாங்கியிருக்கு. இதுக்கு அடுத்தபடியாக பலருமே எதிர்பார்த்த ஒரு முக்கியமான திரைப்படம், உலகம் முழுக்க வெற்றி அடைஞ்சு பேசுபொருளான ஒரு திரைப்படம், பலரும் எதிர்பார்த்த ஒரு திரைப்படம் Dune part two. So Dune part டூக்கு இந்த முறை இரண்டு விருதுகள் கிடைச்சிருக்கு. Best sound and best visual effect அப்படின்னு இந்த ரெண்டு கேட்டகரியில் டியூன் பார்ட் டூக்கு இரண்டு விருதுகள் கிடைச்சிருக்கு. இதுக்கு அடுத்தபடியாக ரெண்டு திரைப்படங்கள் ரெண்டு ஆஸ்கர் விருதுகளை இந்த முறை வாங்கியிருக்கு. அதில் பலரும் எதிர்பார்த்த ஒரு மிக முக்கியமான திரைப்படம் அப்படின்னா எமிலியா பெரேஸ் திரைப்படம். இந்த திரைப்படத்தில் வந்து பெஸ்ட் சப்போர்ட்டிங் ஆக்டர்ஸ் அப்படின்ற ஒரு விருது வந்து இந்த படத்தில் கதாநாயகியாக நடித்த ஜோயி சல்தானாக்கு கிடச்சிருக்கு. அஃப்கோர்ஸ் எல்லாருக்குமே தெரியும் அவதார் படம் மூலமாக அவங்க மிகப்பெரிய பிரபலமானாங்க அப்படின்றது. ஸோ இந்த முறை அவங்களுக்கு சிறந்த துணை நடிகைக்கான, அதாவது சப்போர்ட்டிங் ஆக்ட்ரஸ்க்கான விருது வந்து எமிலியா பெரேஸ் திரைப்படத்துக்காக கிடச்சிருக்கு. ஸோ அந்த படத்தில் அவங்களுக்கு பெர்ஃபார்மன்ஸ் நம்ம பார்த்துருப்போம். ஸோ இந்த முறை அவங்க ஸ்டேஜில் ஏறி அவார்டு வாங்கி பேசும்போதுமே ரொம்பவும் கண் கலங்கி எமோஷனலாக தான் பேசினாங்க. ஸோ அது அங்கே ஆடியன்ஸ் எல்லாருக்குமே கொஞ்சம் எமோஷனல் ஆக்குச்சு அப்படிங்கிறது தான் உண்மை. அதே மாதிரி பெஸ்ட் ஒரிஜினல் சாங் அப்படின்ற கேட்டகரியில் இதே எமிலியா பெரேஸ் திரைப்படத்தில் வரக்கூடிய இல் மால் அப்படின்ற ஒரு பாடலுக்கு தான் கிடச்சிருக்கு. ஸோ இந்த எமிலியா பெரேஸ் திரைப்படம் இந்த முறை ஆஸ்கரில் இரண்டு விருதுகளை வாங்கியிருக்கு. இரண்டு விருதுகள் வாங்குற இன்னொரு மிக முக்கியமான திரைப்படம் விக்கெட் திரைப்படம். ஸோ இந்த படத்துக்கு பெஸ்ட்டு காஸ்டியூம் டிசைன் அப்படின்னு இந்த படத்தில் காஸ்டியூம் பண்ண பால் தஸ்விலுக்கு அந்த ஒரு விருது கிடச்சிருக்கு. ஸோ அவர் மேடையேறி பேசும்போது கரு முதல் முதலையாக ஆஸ்கர் விருது வாங்குகிற ஒரு கருப்பர் நான் தான், எனக்கு ரொம்பவும் பெருமையாக இருக்குது அப்படின்னு ஆஸ்கர் மேடையில் பேசினார். இது அங்கே இருந்த எல்லாருக்குமே ரொம்பவும் பெருமையாக இருந்தது. குறிப்பாக பலரும் எழுந்து நின்று கைத்தட்டி அவரை வந்து வரவேற்றாங்க. குறிப்பாக அரங்கம் அதிர அளவுக்கு அவருக்கு ஒரு வரவேற்பு அங்கே கிடச்சிது. அதே மாதிரி பெஸ்ட்டு ப்ரொடக்ஷன் அப்படின்ற ஒரு கேட்டகரியிலுமே இந்த விக்கெட் திரைப்படத்துக்கு விருது கிடச்சிருக்கு. ஸோ இந்த படமும் இரண்டு விருதுகளை வாங்கியிருக்கு. இதுக்கு அடுத்தபடியாக பெஸ்ட்டு சப்போர்ட்டிங் ஆக்டர், அதாவது சிறந்த உறுதுணை நடிகர் அப்படின்ற ஒரு நடிகருக்கான விருது வந்து இந்த முறை யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிரண் கல்கரினுக்கு தான் இந்த முறை அந்த ஒரு விருது கிடச்சிருக்கு. ஸோ போன முறை இந்த விருதை வந்து ராபர்ட் டோனி ஜூனியர் வாங்கியிருந்தார். அவர் கையாலேயே இந்த முறை வந்து கிரண் குல்கின் வந்து இந்த பெஸ்ட் சப்போர்ட்டிங் ஆக்டருக்கான விருதை வந்து வாங்கியிருக்காரு. The real pain திரைப்படத்துக்காக அவர் அந்த விருதை வாங்கியிருக்காரு. இதை தவிர்த்து பெஸ்ட் அனிமேஷன் மூவி அப்படின்ற கேட்டகரியில் ஃப்ளோ திரைப்படம் அந்த ஒரு விருதை வாங்கியிருக்கு. ஃப்ளோ திரைப்படத்தினுடைய அனிமேஷன் வந்து ரிலீஸ் சமயத்திலே பரவலாக பேசப்பட்டது அப்படிங்கிறது தான் மிக முக்கியமான விஷயம். ஸோ எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரியே ஃப்ளோ திரைப்படம் இந்த முறை வந்து அந்த ஒரு விருதை ஜெயிச்சிருக்கு. அதே மாதிரி பெஸ்ட் அனிமேஷன் ஷார்ட் ஃபிலிம் அப்படின்ற கேட்டகரியில் இந்த ஷேடோ ஆஃப் சைப்ரஸ் திரைப்படம் வந்து அந்த ஒரு விருதை வாங்கியிருக்கு. இதை தவிர்த்து பெஸ்ட் இன்டர்நேஷ்னல் ஃபீச்சர் ஃபிலிம் அப்படின்ற ஒரு கேட்டகரியில் I am still here அப்படின்ற ஒரு திரைப்படம் வாங்கியிருக்கு. ஸோ இந்த படம் வந்து ஒரு பிரேசில் நாட்டு திரைப்படம். ஸோ பிரேசில் மொழி தான் அந்த படமே வந்திருக்கும். ஸோ இந்த படத்தை வால்டர் சல்லஸ் டைரக்ட் பண்ணியிருப்பார். ஸோ அவருக்கு இந்த விருது வந்து கிடச்சிருக்கு. இதை தவிர்த்து பெஸ்ட் டாக்குமெண்ட்ரி ஃபிலிம் அப்படின்ற கேட்டகரிக்கான விருது வந்து நோ அதர்லேண்ட் திரைப்படத்துக்கு கிடச்சிருக்கு. பெஸ்ட் டாக்குமெண்ட்ரி ஷார்ட் ஃபிலிம்க்கான விருது the only girl in the orchestra திரைப்படத்துக்கு கிடச்சிருக்கு. பெஸ்ட் அடாப்டட் ஸ்க்ரீன் பிளே, இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்தது வந்து பெஸ்ட் ஸ்க்ரீன் பிளே தான், அது வந்து anora படத்துக்கு கிடச்சிருக்கு. பெஸ்ட் அடாப்டட் ஸ்க்ரீன் பிளேக்கான விருது வந்து பீட்டர் ஸ்ட்ராகனுக்கு கான்க்ளேவ் படத்துக்காக கிடச்சிருக்கு. Best makeup and hair style ஃபைனலாக தி சப்ஸ்டன்ஸ் படத்துக்கு கிடச்சிருக்கு. ஏன்னா இந்த மாதிரி சப்ஸ்டன்ஸில் நிறைய விருதுகள் கிடைக்க முடியும் எதிர்பார்த்தோம். பட் மேக்கப் அண்ட் ஹேர் ஸ்டைலில் வந்து சப்ஸ்டன்ஸ் படத்துக்கு அந்த ஒரு விருது கிடச்சிருக்கு. லாஸ்ட்டாக best live action short film அப்படின்ற கேட்டகரி. ஸோ இதில் தான் இந்திய திரைப்படம் ஒரு படம் தேர்வாக இருந்தது. பிரியங்கா சோப்ராவுடைய தயாரிப்பில் அனுஜா அப்படின்ற ஒரு திரைப்படம். ஸோ இந்தியாவிலேருந்து தேர்வான ஆஸ்கருக்கு தேர்வான ஒரே திரைப்படம் அந்த திரைப்படம் தான். ஸோ கண்டிப்பாக அந்த படம் ப்ரைஸ் அடித்து இந்தியாவுக்கு பெருமை சேர்க்கும் அப்படின்ட்டு இந்தியர்கள் ரொம்பவே நம்பியிருந்தாங்க. குறிப்பாக படக்குழு அதை விட அதிகமாகவே நம்பியிருந்தாங்க. ஏன்னா அவ்வளோ கான்ஃபிடென்ட் அந்த படம் மீது இருந்த ஒரு கண்டென்ட் அப்படின்னு. பட் இந்த முறை ஏதோ காரணமாக அந்த படம் வந்து அந்த விருதை வாங்கலை. அதுக்கு பதிலாக best live action short film அப்படின்ற கேட்டகரியில் I am not robot அப்படின்ற திரைப்படம் வந்து இந்த ஒரு விருதை வாங்கியிருக்கு. ஸோ இதுதான் அந்த ஒரு விருது பட்டியல். ஸோ இந்த வீடியோ பார்த்துருக்க நீங்கள் ஆஸ்கரில் ஜெயிச்ச இந்த படங்களில் நீங்கள் என்னென்ன படங்கள் பார்த்துறீங்க, குறிப்பாக இந்த கேட்டகரியில் கண்டிப்பாக இந்த படம் ஜெயிக்கும் நான் நினச்சேன், அதே மாதிரி அந்த படம் ஆஸ்கர் வாங்கியிருக்கு அப்படின்னு நீங்கள் நினைக்கிற படம் என்ன அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.